உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கா, அதனால நாங்கள் வேலைக்கு போகிறேன், பொம்பளை பிள்ளைங்களை பார்த்துக்கணும், நான் அதுக்காக வேலைக்கு போகிறேன் அப்படின்னு ஒன்று சொல்கிறீங்கல்ல, அது ஏன்னு கேட்குறாங்க.
மூணு பொண்ணுங்கள் எனக்கு. மூணு பொண்ணு இப்போ வந்திருக்கிறது மூணாவது பொண்ணு. மளிகை கடை தான் இருக்குது. நான் காலையில் கடை திறந்து அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன், ஆறு மணிக்கு கடை திறப்பேன், ஒம் பத்து பதினோரு மணி வரைக்கும் இருப்பேன். அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்புறம் இவங்க கடையை பார்த்துக்கிடுவாங்க. அப்புறம் நான் வேறு இடத்துக்கு வேலைக்கு போவேன்.
வேற என்ன வேலைக்கு போகிறீங்க?
இந்த இரும்பு வியாபாரத்துக்கு போவேன்.
மளிகை கடை இல்லாமல்.
ஆமாம், திருவத்தூர்லேருந்து திருவான்மியூருக்கு போவேன்.
ஆ ம்
போய் டூ வீலரில் போய் ஃபுல்லாக எல்லா இடமும் சுற்றி பார்த்து வியாபாரம் பண்ணிவிட்டு வருவேன். இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இடுப்பெல்லாம் வலிக்கிறனால. அப்போ கூட சொல்கிறாங்க, நீங்கள் இடுப்பு வலிக்குது, நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம், வீட்லேயே இருங்க அப்படிங்கிறாங்க.
ம்
மூணு பொண்ணுங்கன்றதே அவருக்கு ஒரு பெரிய கவலை, ஏன் மூணு பொண்ணு மூணு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் மூணு பொண்ணு இருக்குன்ட்டு எப்பயுமே கவலையே படக்கூடாது. நாங்கள் இருக்கோம், எப்பயுமே உங்களுக்காக இருப்போம். எங்களுக்கு வர ஹஸ்பண்டும் உங்களுக்கு பையன் மாதிரி பார்த்துப்பாங்க. எட்டு வயசில் அவர் இங்கேருந்து வேலை பார்த்தவர். லாஸ்ட்டாக ஒரு வாட்டி வேலையிலேருந்து வரும்போது அவருக்கு கொஞ்சம் கேர் ஆயிடுச்சு. ஸோ கா நான் வந்து நைட் ஷிஃப்ட்டு போகிறேன்.
ம்
நான் வந்து காலையில் தூங்கிட்டு இருக்கும் போது கதவை தட்டி, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கேராக இருக்குது, என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறியா அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்பைனல் கார்டு வந்து தேஞ்சிருச்சு, இதுக்கு மேலே பைக்கு சைக்கிள் எதுவுமே ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ சொல்கிறதா, நீங்கள் எத்தனை நினச்சுமே கவலையே படக்கூடாது. பண்ணி பையனா நான் எப்பயுமே உங்களோடயே இருப்பேன். ஸோ இல்லை சார்.
ஆ இதை நான் ஒத்துக்க மாட்டேன். நீ பையனா பொண்ணா இருப்பேன்னு சொல்லு, அது என்ன பையனா இருப்பேன்னு சொல்றது? நீங்கள் முதல்ல you have to feel proud about yourself as a women. நீங்கள் பசங்கள்கிட்ட எப்படி சொல்லி வளர்க்கணும்னு இருக்குல்ல, ஆண் பிள்ளையை ஒரு உயரத்துலையும் பெண் பிள்ளைகளை ஒரு படி கீழே நீங்கள் சொல்லி சொல்லி வளர்க்குறது இருக்குல்ல, அது பெரிய ஊண்டிங்க. அது பாலினம் தான் வேறே தவிர பெற்றோர்களை வைக்கிற பாசத்தில் ஏதாவது குறைஞ்சு போயிடுதா, இல்லை பார்க்குற வேலையில் ஏதாவது குறைஞ்சு போயிடுதா, இல்லை அவங்களால படிக்க முடியாத படிக்க முடியாத போது இதை முதல்ல மாற்றுங்க. ஏன்னா இந்த எண்ணம் தான் இன்னைக்கு அந்த பொண்ணு வாயில கூட வார்த்தை வர வேண்டிய நிர்பந்தம் என்ன இருக்குன்னா, பையனை மாதிரி என்னை பாருங்கன்னு சொல்ல விஷயம் என்ன இருக்குன்னா, இன்னைக்கு அதை முதல்ல நீங்கள் உறுதியாக நம்பணும். பையனோ பொண்ணோ பெற்றவங்களுக்கு ஒன்றுன்னா வந்து நிற்கிற புள்ள தான் புள்ள.